மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம் எத்தனை கிளையாக பிரிக்கப்பட்டனர்? Option A 11, option B 13, option C 12, option D 14.
C.
12.
C 12 சொல்லுங்க.
சி 12.
12 கன்ஃபார்ம் தானா? 12 கூட்டம் தானா?
12 கூட்டத்தார், 12 கோத்திரம்.
12 கோத்திரமாக இருந்தாங்க. ஹதீஸில் படிச்சிருக்கீங்களா?
குரான்லே வருது.
குர்ஆன் வசனம் படிச்சிருக்கீங்க.
பாறை அடிங்க, 12 நீரூற்றா 12 நீர்த்துறையை கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க அப்படின்னு
பாறையை அடிக்கணும், அது ஹதீஸில் வரலையா?
வருது வருது.
குரானில் வருதா?
குரான்ல வருது.
குரான் மெயின்.
குரானில் தான் வருதா? ஹதீஸில் இல்லைங்களா?
அதே சில
ஹதீஸ்லேயே வருது, குரான்லேயே வருது.
படிச்சிருக்கீங்க குரானில். சரி, கம்ப்யூட்டர் ஜி 12 சரியான பதிலை சொல்லி சத்திய முழக்கம் மற்றும் நடுநிலை சமுதாயத்திற்கான ஒரு வருட சந்தாவை பரிசாக பெறுகிறார்கள். திருக்குரானுடைய 7வது அத்தியாயம் 160வது வசனம். அவர்களை 12 குலங்களை கொண்ட சமுதாயங்களாக பிரித்தோம். மூசாவிடம் அவரது சமுதாயத்தினர் தண்ணீர் கேட்டபோது உமது கைத்தடியால் பாறையில் அடிப்பீராக என்று அவருக்கு நாம் அறிவித்தோம்.